மேச ராசி நண்பர்களே, இன்னைக்கு ராகுவும் சந்திரனும் ஒன்றா பயணிக்கிறாங்க. அதனால எங்கேயாச்சும் அலைச்சல் இல்லை வெளியூர் பயணம் இல்லை வெளிநாடு பயணம், அப்புறம் வந்து உடம்புல எதுவும் பிரச்சனைகள் இல்லை ஃபீவர் எல்லாம் வந்து சரியாகும் இன்னைக்குள்ள. ரிஷபராசி நண்பர்களே, இன்னைக்கு செவ்வாயும் குரு ஒன்றா இருக்கிறதுனால உங்களுக்கு நேரம் நல்லா இருக்கு. அதனால நீங்கள் எதுவும் வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருந்தாலும் இல்லை அடுத்தவங்க உங்கள்கிட்ட பிரச்சனை பண்ணியிருந்தாலும் வந்து திருப்பி உங்கள் பக்கம் தான். அதே மட்டும் எனக்கு பணம் புழக்கம் தாராளமாக இருக்கும். வெளிநாட்டில் இருந்தாலும் சரி உள்ளூரில் இருந்தாலும் சரி இப்போ வந்து தாராளமாக இருக்கும். நேரம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி நண்பர்களே, நீங்கள் எக்ஸ்போர்ட் இம்போர்ட்ஸ் இந்த வேலையாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணுற வந்து பிரச்சனை இருந்தாலும் சரி, உங்களுக்கு நாள் நல்லா இருக்கு. இனிமேல் எல்லாம் நல்லபடியாக நடக்கும். இன்னைக்குள்ள நேரம் வெள்ளை நிறம். கடகராசி நண்பர்களே, நீங்கள் வெளியூர் இல்லை வெளிநாடு பயணம் இல்லை அவங்க மூலமாக வந்து நல்ல செய்தி இல்லை வந்து பணப்புழக்கம் எல்லாம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பீங்க, அவங்களுக்கு புதுசாக வந்து பார்த்தாலும் ஆல்ரெடி பார்த்த மாட்டோமே இருக்கும். இன்னைக்கு நாள் நல்லா இருக்கு. இன்னைக்கு நேரம் பிரச்சனை. சிம்ம ராசி நண்பர்களே, இன்னைக்கு தேவையில்லாத அலைச்சல்கள் இல்லை உடம்புல எதுவும் பாதிப்பு, நீங்கள் இரும்பு சம்மந்தமான தொழில் இருந்தீங்கன்னா நல்லா இருக்கும். இன்னைக்குள்ள நிறம். கன்னி ராசி நண்பர்களே, இன்னைக்கு வந்து சில வந்து செலவுகள் இருக்கும். மிச்சம் பண்ணலாம்னு பார்ப்பீங்க, ஆனால் செலவாக இருக்கும். அதே மட்டும் சின்ன சின்ன பிள்ளைங்க மூலமாக உங்களுக்கு வந்து சண்டை சச்சரவு எல்லாம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால சின்ன பிள்ளைகிட்ட வந்து பேசுகிறப்ப பார்த்து கவனமாக பேச. இன்னைக்குள்ள நிறம் துலாம் ராசி நண்பர்களே, இன்னைக்கு கடன் தொல்லையால் கொஞ்சம் நீங்கள் சிரமப்படுவீங்க. அதே மட்டும் வயிற்றுல எதுவும் பிரச்சனைகள், அப்புறம் வீட்டில் உள்ள வந்து பெண்கள் மூலமாக ஏதோ சண்டை சச்சரவு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் பார்த்துட்டு. இன்னைக்குள்ள நிறம் சாம்பல் நிறம். விருச்சிக ராசி நண்பர்களே, நீங்கள் எந்த வேலை செஞ்சாலும் கொஞ்சம் நிதானமாக செய்யுங்க, அதான் உங்களுக்கு நல்லது. ஃபாஸ்ட்டாக இருந்தீங்கன்னா அதில் எதுவும் குழப்பம் வாய்ப்புகள் இருக்குது. எங்கேயாச்சும் கோயில் குளம் போயிட்டு வருவீங்க. இன்னைக்குள்ள நிறம் பச்சை. தனுசு ராசி நண்பர்களே, இன்னைக்கு ஹெல்த்தியான ஃபுட்டு சாப்பிடுங்க. அதே மட்டும் மெடிடேஷன் பண்ண, ஏன்னா இன்னைக்கு உடம்புல எதுவும் பிரச்சனை வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை பண்ணுங்க, எல்லாம் சரியாயிரும். இன்னைக்குள்ள நிறம் சிவப்பு. மகர ராசி நண்பர்களே, நீங்கள் ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு நாள் வந்து சூப்பராக இருக்கும். அதோட பிஸ்னஸும் சூப்பராக இருக்கும். மற்றபடி இதர செலவுகள் வேறு எதுவும் வீணாக இன்வெஸ்ட் பண்ணுறேன் இல்லை இப்போ வந்து ஏதோ இப்போ ஷேர் மார்க்கெட்டில் வந்து ஷேர் வாங்க போகிறோம் அப்படின்னா பண்ணீங்கன்னா அதில் கொஞ்சம் டவுட்டு தான் உங்களுக்கு. இன்னைக்கு நிறம் மஞ்சள் நிறம். கும்பராசி நண்பர்களே, இன்னைக்கு செலவுகள் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை பார்த்து அதை விட கொடுக்கல் வாங்கல நீங்கள் கவனமாக இருந்துக்கோங்க. ஏதோ அலர்ஜி சம்மந்தமான பிரச்சனைகள் வந்து சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னைக்குள்ள நிறம் கருப்பு நிறம். மீன ராசி நண்பர்களே, இன்னைக்கு வந்து கவனமாக இருங்க. நீங்கள் வாயை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. அடுத்தவங்க சொல்கிறத காதில் போட்டுக்காதீங்க. ஏன்னா எதுவும் சண்டைகள் வளர்த்து மட்டும் இன்னைக்கு நாள் இருக்குது. அதை மட்டும் பார்த்துங்க. இன்னைக்குள்ள நிறம் இளம் பச்சை நிறம். நன்றி.